ஐயா வணக்கம். வணக்கம், வாங்க வாங்க. ஐயா, கடந்த நிகழ்ச்சியில் பயிற்சி பற்றி கூறுவதாக சொல்கிறீங்களே, அந்த பயிற்சி பற்றி கூறுங்க, செய்முறை பற்றி கொஞ்சம் தெளிவாக்குங்களே. நன்றி, வணக்கம். நமச்சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க. ஓம் நமச்சிவாயா. ஐயா, நீங்கள் கேட்ட கேள்வி என்ன? அதாவது மனதை, உடலை, ஆத்மாவை தூய்மையாக வைத்துக்கொள்ள உதவும் செய்முறை என்ன, நடைமுறை என்ன, பயிற்சிதான் என்ன என கேட்டீர்கள். மிக்க நன்றி ஐயா. நான் தெளிவாக உங்களுக்கு, ஏன் உங்களுக்கு மட்டுமல்ல, மனித உயிரினங்கள் அனைவருக்கும் சிவபரமாத்மாவின் அருளால் தெரிவிக்கிறேன். ஒவ்வொரு மனிதனும் எந்த ஒரு வெற்றிக்கும் சித்திக்கும் சரியான நடைமுறை பயிற்சி, இடைவிடாத முயற்சியை மேற்கொண்டால் எக்காரியத்திலும் வெற்றி கிடைக்கும் என்ற உண்மையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இவ்வுலகில் பிறந்து வளர்ந்து அறிவை எட்டி சிந்திக்கத் தொடங்கும் ஒவ்வொரு மனிதனும் முதலில் தன்னை அறிதல், தன்னை உணர்தல் வேண்டும். நான் யார்? நான் என்னும் ஆத்மா, அதாவது உயிரானது எங்கிருந்து வந்தது? நம் கண்முன்னே பலரது உயிர்கள் பிரிந்து மறைந்து போகின்றனவே, அவை எங்கே போகின்றது? என் உடலை படைத்தவர்கள் எனது தாய் தந்தையர். ஆனால் என் சிசுவுக்கு, அதாவது கர்ப்பப்பையில் கிடந்த உருவ பொம்மைக்கு உயிர் கொடுத்தது யார்? அது எங்கிருந்து அனுப்பப்பட்டது? அது எங்கிருந்து வந்தது? எவரால் அனுப்பப்பட்டது? அவரது சுயம் என்ன? அவரது குணம் என்ன? அவரது இருப்பிடம் எங்கே? அவரது தொழில் என்ன? அது இயற்கையா, பிரபஞ்சமா, இருள்வெளியா, ஒளிவட்டமா, துகள்களா, அணுக்களின் கூட்டா, அல்லது அனைத்துகளின் சேர்க்கையா? அதன் மூலம் என்ன? அதன் மூலாதாரம் என்ன என்பதை சிந்தித்து தெளிவு பெற வேண்டும். தெளிவு பெற்ற மனநிலையில் ஒருமைப்பட வேண்டும். உண்மை உணரப்பட வேண்டும். நம்பிக்கை நம் மனதில் கொள்ள வேண்டும். அப்போதுதான் இந்த பூமி மண்டலத்திற்கு ஏன் பிறப்பெடுத்து வந்தோம், என்ன காரியம் ஆற்றப் போகிறோம், எப்போது இறைநிலை, அதாவது ஜீவன் முக்தி, உயிர் உடலிலிருந்து முற்று பெறப் போகிறோம் என்ற விரிவான கேள்விக்கு முழுமையான விடை கிடைக்கும். அந்த கேள்வி நியாயமானது, மேலும் மிக மிக அவசியமானதும் கூட. அதற்கு காரணம், ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய உயிரை, அதாவது ஆத்மாவை, ஆன்மாவை அறிந்து கொள்வது அவசியம் ஆகிறது. கட்டாயம் ஆகும். அதற்காக சிந்தனையை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் அமைதியான, நிதானமான, அவசரமின்றி பதட்டமின்றி அறிந்து கொள்ள முயல்வது மிகவும் நல்லது. குறிப்பாக பல நெருக்கடிகளும் குழப்பங்களும் சண்டை சச்சரவுகளும் மோதல்களும் அமைதியின்மை அகிம்சையின்மை நிலவி வரும் இந்த கால நெருக்கடியில் மனித இனம் இதனை புரிந்து கொள்வது மிக மிக அவசியமாகிறது. ஆனபடியால் இது தேவையானதும் கூட. அதனால் நமக்கு என்ன பயன் கிடைக்கிறது என்பதை அடுத்த நிகழ்ச்சியில் காண்போமா? நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.